மதுரையில் காவலர் கல்லால் அடித்துக் கொல்லப்பட்டது தொடர்பாக விவாதிக்க கோரி சட்டப்பேரவையில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் அவையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். மேலும் ஒரு நாள் முழுவதுமாக அவை நடவடிக்கைகளில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அவை நடவடிக்கை தொடங்கியதும் கேள்வி நேரத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் நேரமில்லா நேரத்தில் மானிய கோரிக்கைகள் மற்றும் அமைச்சர் மீது கொண்டுவரப்பட்ட வெட்டு தீர்மானங்கள் ஆகியவற்றின் மீதான விவாதத்திற்கு பதிலளிக்க துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin உக்கு சபாநாயகர் அப்பாவு அனுமதி அளித்தார். அப்போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் மதுரை நாவார்பட்டியில் மதுக்கடை ஒன்றில் முத்துக்குமார் என்ற போலீஸ்காரர் கல்லால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தை விவாதிக்குமாறு வலியுறுத்தினார். ஆனால் நேரமில்லா நேரத்தில் விவாதிப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பே தெரிவித்திருக்க வேண்டுமென்று தெரிவித்த சபாநாயகர் அப்பாவுவின் விளக்கத்தை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஏற்கவில்லை.
ஏங்க
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரண்மனையில் இருந்த அரசு.
அமைதியா உட்காருங்க. இல்ல அப்படி இல்ல, உட்காருங்க எல்லாரும். இந்த பதில கேளுங்க.
அப்போது குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் MKStalin எதிர்க்கட்சிகள் எழுப்பும் கேள்விகளுக்கு தாம் பதிலளிக்க தயாராகவே இருப்பதாக தெரிவித்தார். தொலைக்காட்சியில் பார்த்த பிறகுதான் தமக்கு தெரியும் என்று ஒருபோதும் கூறப்போவதில்லை என்றும் குறிப்பிட்டார். இதனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர்.
அவை முன்னவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது நேரமில்லா நேரமாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பு தர வேண்டும் என்பது விதிமுறைகள் இருக்கிறது. மரபுப்படி கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி கடைபிடித்தால் அனுமதியுங்கள், இல்லை என்றால் அனுமதிக்கக்கூடாது. இன்னொன்றையும் சொல்லுகிறேன், அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் டிவியை பார்த்து விட்டால் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வதற்கு தயாராக இல்லை. ஏன்னா அதை நீங்கள் திருப்பி திருப்பி பேசுறீங்களா? அதனால் உங்களுடைய ஆணையை ஏற்று நான் காத்திருக்கிறேன்.
இல்ல மாண்புமிகு
அவையில் கூச்சல் குழப்பம் அதிகரித்து அமளி ஏற்பட்டதால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்றுமாறு அவை காவலர்களுக்கு சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். அத்துடன் அவை நடவடிக்கைகளில் நாள் முழுவதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்க கூடாது என்றும் உத்தரவிட்டார். வேண்டுமென்றே பிரச்சினை செய்ய அதிமுக உறுப்பினர்கள் திட்டமிட்டு அவைக்கு வந்ததாக குற்றம் சாட்டிய சபாநாயகர் அப்பாவு எதிர்க்கட்சியினர் கூறிய கருத்துகள் எதுவும் அவை குறிப்பில் ஏறாது என்றும் அறிவித்தார். அதே நேரம் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அமளியில் ஈடுபடாததால் அவைக்குள்ளேயே இருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.